Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ சிக்கன் வாங்கி சிக்கன் பரட்டியிருக்கேன். அதாவது இட்லி தோசைக்கு சாப்பிட்ற மாதிரி சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், அந்த மாதிரி செய்கிறேன். இப்போ இதுக்கு வந்து சிக்கனை க்ளீன் பண்ணிவிட்டு வந்து ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் விட்டு 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சுப்போம். சோம்பு நல்லா கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு இது நல்லா கொஞ்சம் செவந்து நல்லா ஒரு வாசனை வரணும். அது பிறகு வெங்காயம் வந்து நல்லா வந்து பெரிய வெங்காயமாக நான் வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் மீடியமான வெங்காயம் இருந்தால் 2 கட் பண்ணிங்க, சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நான் 2 கைப்பிடி வெங்காயம் இதில் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் வந்து உப்பு போட்டுப்போம். உப்பு போட்டு வதக்கும்போது சீக்கிரம் வந்து வெங்காயம் வதங்கிடும், அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிப்போம். இந்த மாதிரி நீங்கள் வந்து சிக்கன் வந்து அப்படியே பெரட்டினா மாதிரி செய்யும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் நல்லா சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும் இது. இப்போ இது பச்சை வாசனை போன பிறகு இதில் வந்து தக்காளி வந்து மீடியமான தக்காளியை 2 தக்காளி கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துங்க. ஏன்னா வந்து நான் வந்து குழம்பு வந்து ரொம்ப வைக்க போகிறதில்ல, கொஞ்சமாக தான் வைக்கிறேன், பெரட்டினா மாதிரி வச்சுருக்கேன். அதனால் ஜாமான்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துப்போம். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இதோட வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கட் பண்ணி நாலாக கட் பண்ணி போட்டு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வதக்கிப்போம். இந்த பச்சை வாசனைலாம் இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் போகட்டும். இப்போ இதோட வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கிறேன். சிக்கன் வந்து நான் வந்து 1 கிலோவில் பாதி தான் நான் சேர்த்துருக்கேன். 1/2 கிலோ சேர்த்துருக்கேன் நான் சிக்கனு. மீதியை வந்து நான் வந்து ஃப்ரை பண்ணிட்டேன் நான். இப்போ இந்த சிக்கனை போட்டு நல்லா வந்து ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா கிண்டி விட்டுப்போம். இது கொஞ்சம் கலர் மாறி வரணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து கிண்டி விட்டுப்போம் இதில். இப்போ பாருங்கள், இது நல்லா ஒரு நிமிஷம் கைவிடாமல் கிளறின பிறகு இந்த சிக்கனோட கலர் மாறிடுச்சு. உள்ளேயும் உங்களுக்கு வந்து தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இந்த சிக்கன் உள்ள தண்ணிலாம் அப்படியே இறங்கிடும் உங்களுக்கு. இப்போ இதில் வந்து மஞ்சள் தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துங்க. அதோட இது சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுறோம். நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு வந்து நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம போட்டு இப்போ வதக்கிப்போம். இதை நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுடுங்க. இப்போ இதோட கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி வந்து நான் வந்து 1 டம்ளர் விடுறேன். ஏன்னா வந்து ரொம்ப தண்ணியாக விடலை, அப்படியே குழம்பு வந்து அப்படியே பெரட்டினா மாதிரி தான் சிக்கன் குழம்பு வைக்கிறேன். இது காலையிலே நீங்கள் நேரத்தோடு செஞ்சுட்டா கூட நீங்கள் வந்து இட்லிக்கு தோசைக்கு வச்சு நீங்கள் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு குக்கர் மூடி ஒரு விசில் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து சும்மாவே மூடி போட்டாவே உங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் இந்த சிக்கன் வந்து உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும்.
வெயிட்டு போடுறா இருந்தால் ஒரு விசில் வச்சுங்க. 2 விசில்லாம் வச்சுன்னா உங்களுக்கு கறியெலாம் வந்து உங்களுடைய உடஞ்சி வந்துடும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம் தட்டு போட்டு. இப்போ இதில் வந்து தேங்காய் வந்து கொஞ்சமாக ஒரு பாதிக்கும் கம்மியாக சேர்த்துங்க. தேங்காய் சோம்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். ஏற்கனவே கொஞ்சமாக தான் நான் உப்பு போட்டேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம உப்பு போட்டு மூடி வச்சுட்டு இந்த தேங்காயோட தேங்காய், சோம்பு, கசகசா, ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு இதை சேர்த்து நம்ம வந்து இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறோம். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா ஒரு எனக்கு சீக்கிரமாகவே சிக்கன் வெந்துருச்சு. நான் ரொம்ப தண்ணிலாம் வைக்கல. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் விழுது இருக்குது பாருங்கள், அதை இதோட சேர்த்துப்போம். தேங்காய் விழுது வந்து சேர்க்கும்போது அதில் முந்திரி சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து கட்டியாயிடும் குழம்பு. அதனால் வந்து மிக்சி ஜாரில் அலசி கொஞ்சம் தண்ணி விட்டுங்க. ஏன்னா வந்து கட்டி ஆகிடும். நம்ம சாப்பிட்ற டயத்துக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் இது. இப்போ இது வந்து நல்லா வந்து 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். தேங்காயெல்லாம் போட்ட பிறகு ரொம்ப நாழி கொதிக்க வேண்டாம். நல்லா 2 நிமிஷம் நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம இதோட கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது மாதிரி நீங்கள் குழம்பு வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக வைக்காம பெரட்டினா மாரி நம்ம வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.